ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, இந்த அன்பின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதிலே என் உள்ள மகிழ்கிறது. எப்படி இருக்கின்றீர்கள்? சந்தோஷமாக இருக்கின்றீர்களா? இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போவோமா? யோவான் நற்செய்தியின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது திருவசனம் சொல்கிறது, அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு, அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு, திருப்தியாய் உண்ட பின்பு. எனக்கு அருமையானவர்களே, அப்படியானால் முன்பு ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை. இதற்கு முன்னதாய் நேற்றைய தினத்திலே, கடந்த வாரம், போன மாதம், கடந்த வருடம் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை காணப்படுகிறீர்களா? வேதனையோடு இருக்கின்றீர்களா? இன்றைக்கு கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். திருப்தி அடைய செய்கிற தேவன். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் கைக்கு அப்பம் சென்றது. அவரோ வானத்தை அண்ணாந்து பார்த்து ஜெபித்தார். கையில் எடுத்தார், சீஷர்களுக்கு கொடுத்தார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் கையில் கொடுங்கள். உங்கள் குடும்பங்களில் உள்ள பிரச்சனைகளை ஆண்டவர் கையில் கொடுங்கள். எனக்கு அருமையான உங்கள் வேதனைகளை ஆண்டவர் கரத்தில் கொடுங்கள். உங்கள் வியாதிகளை ஆண்டவர் கரத்தில் கொடுங்கள். அவரே வியாதிகளை சுமந்த தேவன், வேதனைகளை சுமந்த தேவன். அவர் உயிரோடு இருக்கிறார். அவரிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள். அவர் கையிலே கொடுப்பீர் என்று சொன்னார். அவர் அதை மாற்றி ஆசீர்வதித்து பழுகச் செய்வார், பெருகச் செய்வார். உங்கள் வேதனை துன்பம் எல்லாம் மாறப்போகிறது. உங்கள் கண்ணீர் கவலை எல்லாம் மாறப்போகிறது. அவரிடத்தில் மாத்திரம் குறைகளை சொல்லுங்கள். அவரிடத்தில் மாத்திரம் வேதனை சொல்லுங்கள். அவரிடத்தில் மாத்திரம் உங்கள் கண்ணீரை சொல்லுங்கள். எல்லாவற்றையும் மாற்ற அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர்தாமே நம்முடைய துக்கங்களையும், அவர்தாமே நம்முடைய பாடுகளையும், அவர்தாமே நம்முடைய எல்லா மீறுதலையும் சிலுவையிலே சுமந்தார், சிலுவையிலே சுமந்தார். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலே உங்களை திருப்தியாக்கப் போகிறார். எப்படி ஆண்டவர் கரத்தை நீங்கள் கொடுப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஆராதிக்கின்றீர்கள், நீங்கள் ஜெபிக்கின்றீர்கள், நல்லதுதான். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவரிடத்தில் கொடுத்து மறுபடியும் எடுத்து விடாதீர்கள். அந்த வேதனைகளை, வியாதிகளை அவர் ஆணி பாய்ந்த கரத்தில் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்குள்ளாய் பரிசுத்த ஆவியானவர் திருப்தியை தருவார். உங்களுக்குள்ளாய் ஒரு மன திருப்தி, சந்தோஷம் உண்டாகியிருக்கும். உங்களுக்குள்ளாய் ஒரு மாற்றம் உண்டாகியிருக்கும். எனக்கு அருமையானவர்களே, என்னுடைய பிரேயர் ஜெப குழுவிலே ஒரு அருமையான சகோதரி உண்டு. அவள் மகளுக்கு திருமண காரியத்தை ஒழுங்கு செய்தார்கள்.
அவர்கள் வந்து ஜெபிக்கும் பொழுது இப்படி சொன்னார்கள், அண்ணா எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட கொடுத்துறேன், நீங்கள் ஜெபிங்க, எனக்கு என் மக திருமண காரியத்தை ஆண்டவர் நின்று நடத்த வேண்டும் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்கள், பிரிந்து குடும்பம் பிரிந்து இருந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தார்கள். அற்புதமாய் அருளாதர் இயேசு அற்புதமாய் நடத்தி கொடுத்தா. ஆண்டவர் கரத்தில் கொடுக்கும்போது அருமையான ஒரு மகனை கொண்டு இணைத்தா. ஆம், கடவுளுக்கு பயந்த ஒரு கரிசனை உள்ள ஒரு குமாரனை அவர்களுக்கு ஒரு மகனை போல கொடுத்தார்கள். அவர்கள் விதமாய் சொன்னார், எனக்கு மருமகன் அல்ல, எனக்கு ஒரு மகனை தேவன் தந்திருக்கிறார். ஆம், எனக்குள் ஒரு திருப்தி இருக்கிறது என்று சொன்னார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு கொடுத்து திருப்தியாக்க முடியாது. ஆனால் நீங்கள் அவர்களுக்காக ஜெபிப்பீர் என்று சொன்னால் உங்களுக்குள் அவர் திருப்தி உண்டாயிருக்கும். உங்கள் தேவை எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் சொல்வீர் என்று சொன்னால் உங்களுக்குள் அவர் திருப்தி உண்டாயிருக்கும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் கையிலே கொடுத்தவுடன் அவர் தேவனை நோக்கி துதித்தார். சீசர்கள் அவர்களை மற்றவர்களை ஒழுங்குபடுத்தினார்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கு உண்டாகும். கர்த்தரை விசுவாசிக்கும் போது, தேவனை தேடும் பொழுது, தேவ சமூகத்தில் வேதத்தை வாசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை மாறும். மற்றவர் பார்க்கும் பொழுது சொல்வார்கள், முன்னதாக ஊதாரித்தனமாய் இருந்தார்களே, முன்னதாக இப்படி இருந்தார்கள், இன்றைக்கு அவர் வாழ்க்கை மாறி இருக்கிறது. ஆம், ஒருவேளை தரித்திரத்தோடு, ஒருவேளை வியாதியோடு, ஒருவேளை பிரச்சனையோடு இருப்பேன் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை மாறுவதை ஆண்டவரை கரம் உங்களை தொட்டு உங்களை சுகமாக்கி தேசத்திலும் திருச்சபையிலும் உங்களை உயர்த்துகிறதை அநேகர் காணப்போகிறார்கள். ஆம், அவர்கள் காணும் போதுதான் மீத துணிக்கள் எப்படி வந்ததோ அதுபோல மீதி இருக்கிற சுற்றி இருக்கிற ஆட்களெல்லாம் உங்களை காணப்போகிறார். இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். அவர் இவர்களுக்கு ஆசீர்வதித்திருக்கிறார். அவரே இவர்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறார். உள் திருப்தியாய் ஆசீர்வாதமாய் இருக்கிறார் என்று சொல்லி சொல்லும் நாள் இந்த நாள். விசுவாசிங்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்கள் திருப்தியாய் உண்ட பின், தகப்பனே, அவர்கள் திருப்தியாய் உண்ட பின் என்று வார்த்தை தந்தீரே. இந்த நாட்களிலே இந்த கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்குள்ளாய் ஒரு மன திருப்தி, சமாதானம், சந்தோஷம் ஆளுகை செய்வதாக. ஓ பரிசுத்த ஆவியான வல்லமையினால் உம்முடைய ஜனங்களை மூடுவீராக. இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு வாழ்க்கையில் இருக்கிற கடன் பாரங்கள் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும், கண்ணீர் மாறட்டும். அற்புதம் செய்து மகிழச் செய்யும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.